அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2 நாள் தனிப்பட்ட காரணங்களால ஒரு சின்ன கேப் எடுக்க வேண்டியதாயிருச்சு. இந்த கேப்ல பார்த்தோம்னா எங்க மரியாதைக்குரிய ஐயா சுபவீ அவர்களை போட்டு சின்ன சின்ன பொடுசுகள்ல இருந்து பெரிய பெரிய மனுஷன் வரைக்கும் திங்கு திங்குன்னு மிதிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்தந்த வார்த்தை தான் கேட்கறாங்களே, சில்லற பையன் சுபவின்றாங்க, மானங்கட்ட சுபவிங்கிறாங்க. இது சும்மா இன்னும் பல வார்த்தைகள் ட்விட்டர்ல போனா இன்னும் ரொம்ப என்னடா நடக்குது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நம்ம பார்க்கும்போது தான் ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. அதாவது மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் கருணாநிதி அவர்கள் பற்றிய அந்த பாடலை பிரஸ் மீட்ல பாடினதுனால எங்க ஐயா வந்து ஒரு மாதிரி அஃபெக்ட் ஆயிட்டாரு. அந்த பாட்டை பார்த்துருக்காரு. பார்த்ததுக்கு அப்புறம் அவருக்கு சில அறிகுறிகள், சிம்டம்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது. முதல்ல கோபம் வருது, அந்த நாடி நரம்பெல்லாம் முறுக்கு ஏறுது, ரத்த கொதிப்பு கோபத்துல வரும் உள்ள கண்கள் சிவக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே டிப்ரெஷனா கன்வெர்ட் ஆகுது. அந்த டிப்ரெஷன் வந்து தூக்கமின்மையா மாறுது. அப்போ அவருக்கு என்ன ஆகுதுன்னா, என்னால முடியல, இதை நான் உடனடியா போயிட்டு இதுக்கு நான் எதிர்வினை ஆற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் போறாரு. கூட இருக்கிற தம்பிகள்லாம் அவரை தடுக்கிறாங்க. ஐயா வேணாம், கண்ட்ரோல், நம்ம அடுத்த வாரம் கூட இதை பார்த்துக்கலாம் அப்படின்னும் போது, இல்ல முடியாது, இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அடுத்து ஒரு வாரம் வரைக்கும் காத்துட்டு இருந்தேன்னா நான் உயிரோட இருக்கணும்னு கூட எனக்கு தெரியாது, நான் நாளைக்கே பேசி ஆகணும், புக் பண்ணு அந்த அரங்கத்தை, அன்பக்கத்துல இடம் இருக்குதா கேளு, இந்த பக்கம் கலைஞர் செய்திகளை லைவ் டெலிகாஸ்ட் பண்ண சொல்லு, இந்த பக்கம் முரசொலியில நான் மேட்டர் என்னன்னு சொல்லிரு, நான் பேசுறது தான் செய்தி, அதை போட சொல்லிரு, ரெடி ஸ்டார்ட் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு மாதிரி புறப்பட்டு கிளம்புறாரு. உடனடியாக அவருடைய ட்விட்டர்ல வந்து ஒரு அறிக்கையை விடுறாரு. அறிக்கைனா ஒரு அறிவிப்பு, கலைஞரை கொச்சைப்படுத்தும் கயவர்களை சும்மா விடக்கூடாது, தோலுரிப்போம், கலைஞர் மீது அன்பு கொண்டோரே அணி திரண்டு வாருங்கள், சேர்ந்து ரெண்டுல ஒண்ணு பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையும் விட்டாரு. நமக்கு என்னமோ பண்ண போறாரா அப்படின்ற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதுல வேற கலைஞர் மீது அன்பு கொண்டோரே அணி திரண்டு வாருங்கள்னு சொல்லியிருக்காரு. ஐயோ, அந்த ஏரியா இருக்கக்கூடிய அந்த அரங்கம் இருக்கக்கூடிய இடத்துல மிகப்பெரிய டிராபிக் ஜாம் நடக்குமா, அந்த வழியா வாகனங்கள்லாம் செல்ல முடியுமா, மக்கள் போக்குவரத்தெல்லாம் சரியா இருக்குமான்ற அளவுக்கு நம்ம, ஏன்னா சுபவீ தலைமையில் நடக்குதே அப்படிங்கிற ஒரு பதட்டம் வேற ஏற்பட்டுருச்சுங்க. ஒரு வழியா அந்த கூட்டம் ஆரம்பிக்குது. ஐயா சுபவீ அவர்கள் வந்து அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு உட்காந்துக்கிட்டு, எப்படா ஆரம்பிப்பீங்க, அந்த மைக்கை மட்டும் ஆன் பண்ணுங்கடா, தின்னாத குறையா போய் பேசி முடிச்சிடுறான் அப்படின்ட்டு. இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா அந்த மைக்கையே கடிச்சு குதறி இருப்பாரு. அப்படி ஒரு கோபம் அவர் கண்ணுல தெரியுது. அப்படியே உட்காந்துட்டு இருக்காருங்க. அவரை போய் பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் பேச ஆரம்பிச்சு என்ன பேசினார் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஐயா சுபவீ அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி. எனக்கு முதல்ல ரெண்டு கோவங்க. ஒண்ணு, ஐயா சுபவீ அவர்களை பத்தி எதோ பேசிட்டு இருக்கிறாங்களே அவங்க மேல ஒரு கோவம். ரெண்டாவது, எனக்கு சுபவீ ஐயா மேலேயே ஒரு கோவம். அந்த ரெண்டு கோவம் என்ன அப்படின்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சந்தேகம், அது யாரு கிளாரிஃபை பண்ணுவாங்கன்னு தெரியல. அது கலைஞர் மீது அன்பு கொண்டோரே அணி திரண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி கூட்டம் கூட்டிட்டாங்க. அந்த அணி திரண்டு வந்தவங்க எத்தனை பேர்? ஏன்னா ஒரு மணி நேரம் வீடியோங்க, ஒரு மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா யூடியூப் சேனல்லையும் ஐயா பேசின வீடியோ இருக்குது. எல்லாமே ஃப்ரண்ட் ஆங்கிள் இருந்து ஐயாவை எடுத்திருக்கிறாங்க. ஐயாவுக்கு பின்னாடி இருந்து அந்த அணி திரண்டு வந்த கூட்டம் எத்தனை பேரு, கருணாநிதி அவர்கள் மீது அன்பு கொண்டவர்கள் எத்தனை பேருன்னு தெரிஞ்சுக்கலாம். எப்படி இன்னைக்கு ரிசல்ட் தெரிஞ்சிரும்னு பாக்குறேன். கடைசி வரைக்கும் அந்த அணி திரண்டு வந்த கூட்டத்தை காட்டாம போயிட்டாங்க. அப்புறம் நானா ஒரு கணிப்புக்கு போனோம், இது எப்படியாச்சும் நம்ம கண்டுபிடிக்கணுமே அப்படின்ட்டு. ஐயா பேசும்போது நடுவில் நடுவில் கைத்தட்டுற சவுண்டு கேட்கும்ல, அதை வச்சு அப்ராக்சிமேட்டா இவ்வளவு பேர் வந்திருப்பாங்கன்னு ஒரு கெஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு கெஸ் பண்ற மாதிரி தான் இருந்துச்சுங்க.
அடுத்த வாரம் வைத்துக் கொள்ளலாம், இந்த வாரம் நான் உயிரோடு இல்லை என்று ஆகும்.
உண்மையிலேயே ஐயா கருணாநிதி அவர்கள் மீது அன்பு கொண்டவர்கள் அணி திரண்டு வந்திருக்காங்கன்றதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இப்ப அந்த ரெண்டு கோவத்தை நம்ம பேசிடலாங்க. முதல்ல ஐயா சுபவீ அவர்களை பார்த்து, ஐயா நான் என்ன சொன்னேன் ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடியே நான் உங்ககிட்ட சொன்னேன்னா இல்லையா? அதாவது இந்த ஏப்ரல் மாசம் நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரைகள் போயிட்டு இருக்கும்போது அந்த கருணாநிதி அவர்களை பற்றி ஒரு கதை சொன்னாரு அண்ணன் சீமான் அவர்கள். அப்பவும் நீங்க பயங்கரமா டென்ஷன் ஆனீங்க, பயங்கரமான ஒரு ரத்த கொதிப்புக்குள்ளானீங்க. உங்ககிட்ட பல அறிகுறிகள்லாம் தென்பட்டதை நான் கவனிச்சேன். உங்களை எப்பயுமே கூர்ந்து கவனிக்கிறேன்ற முறையில எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. அப்பவே நான் சொன்னேன், ஐயா இது வேண்டாம், இப்படி நீங்க வந்து அதீத உணர்ச்சி வசப்படக்கூடாது, கோவத்தை கட்டுப்படுத்துங்க, தூக்கம் வரலன்னு வேற சொல்லியிருக்கிறீங்க, அதனால முதல்ல ஆங்கில மருந்துகள் மூலமா நீங்க வந்து முயற்சி பண்ணி நீங்க நார்மல் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா சித்த மருத்துவர் கூட எடுத்துக்கலாம்னு சொல்லி சில சித்த மருத்துவ குறிப்புகளையும் நான் சொல்லியிருந்தேன். ஃபாலோ பண்ணீங்களா? பண்ணல அப்படிங்கிறது உங்களுடைய எஸ்டர்டே ஆக்டிவிட்டிஸ் மூலமா தெரியுது. பண்ணல, உடம்பை இன்னும் கெடுத்து வச்சிருக்கிறீங்க. அதுல வந்து எனக்கு பெருங்கோவம் உங்க மேல இருக்குதுங்க ஐயா, உரிமையா உங்ககிட்ட கோச்சிக்கிறேன் நான். ரெண்டாவது, ஐயா சுபவீ அவர்களை பற்றி இந்த 2-3 நாளா பேசிட்டு இருக்கிறவங்க எழுதிட்டு இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நாங்க இந்த மனுஷனை பெரிய மனுஷன் நினைச்சோம், நாங்க வந்து இவரை பெரிய மானமுள்ளவர்னு நினைச்சோம், நாங்க இவரை பெரிய ஆளுமைன்னு நினைச்சிட்டு இருந்தோம், ரொம்ப மரியாதை வச்சுட்டு இருந்தோம், ஆனா இப்படி சில்லறத்தனமா நடந்துகிட்டாரு, சி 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 இப்படிப்பட்ட ஆளா இருக்காருன்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க, வசைப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏ நான் உங்களை பார்த்து கேக்குறேன், ஆமா உங்களை யாரு வந்து எங்க ஐயா சுபவியை வந்து பெரிய மனுஷனா நினைக்க சொன்னது? அவர் சொன்னாரா ஏன் நான் சுபவீ என்ன பெரிய மனுஷனா நினைங்க என்னைக்காவது சொல்லியிருக்காரா? இல்ல. என்னைக்காவது என்ன ஆளுமையா நினைங்கன்னு சொன்னாரா? சொல்லல. என்னைக்காவது எனக்கு வந்து மானம் இருக்குது, எனக்கு வீரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரா? சொல்லல. அவர் எதுவுமே சொன்னது இல்ல. அவர் சொல்லாத ஒன்றை அவருக்கு இருப்பதாக நீங்களே கற்பனை செய்து கொண்டு அதுக்கப்புறம் நான் வந்து பெரிய மனுஷனை நினைச்சேன் ஆனா இவர் இப்படி இருக்காரு அப்படின்னா அது யாருடைய தவறு? அவருடைய தவறு அல்ல, உங்களுடைய புரிதல் தவறு. அதை தான் நான் இந்த இடத்துல சொல்ல வரேன். வீரம் இருக்குதா இருக்குதா அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறீங்க. இருக்குதுன்னு அவர் என்று சொன்னார் என்று நான் கேட்கிறேன். சொன்னதே இல்லைங்க, நீங்க எதுக்கு கேக்குறீங்க? சரி, இப்ப ஐயா சுபவீ அவர்கள் பேசின விஷயத்துக்கு வருவோம். என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நான் வந்து இவங்களை ஒழிக்காம ஓய மாட்டேன், நாம் தமிழரையும் சீமான் அவர்களையும் ஒழிக்காம நான் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அது அவருடைய ஒரு மோட்டிவேஷன். அதாவது பாத்தீங்கன்னா இப்போ லைஃப்ல வந்து ஏதாச்சும் ஒரு பர்பஸ் இருந்தா மட்டும்தான் அது லைஃப் நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அது குறிப்பா கொஞ்சம் வயசு ஆக ஆக யாரும் எதுவுமே இல்லடா, செஞ்சு முடிக்கிறது எதுவுமே இல்லை, நம்ம ரிட்டையர்ட் ஆயிட்டோம் அப்படின்ற ஃபீல் வந்தாலே நம்ம வந்து முதுமையை உணர ஆரம்பிச்சிருவோம். அப்போ நம்ம எப்பயுமே ஒரு ஆக்டிவா இருக்கணும்னா நமக்கு ஒரு கோல் செட் பண்ணிக்கணும், இதை பண்ணணும் இதை பண்ணணும். அந்த மாதிரி அவர் ஒரு கோல் செட் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்காரு. அது ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன், அவ்வளவுதான். அது சாத்தியப்படுதா படலையான்றது அவருடைய பிரச்சனை. அதை வந்து சீரியஸா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது என்ன பண்றாரு அப்படின்னா, இவங்க வந்து இப்ப நம்ம தலைவரை அட்டாக் பண்றாங்க, இவங்களை பதிலுக்கு அட்டாக் பண்றதுக்கு என்கிட்ட ஒரு பயங்கரமான ராஜதந்திரம் இருக்குது, ஒரு பயங்கரமான டெக்னாலஜியை நான் கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கிறேன். இந்த ராத்திரி முழுக்க தூக்கம் வரலன்னு சொன்னல, அந்த தூக்கம் வராத கேப்ல ஒரு ஐடியா எனக்கு வந்துருச்சு, அதை இப்பொழுது உங்களிடம் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அந்த நடிகை இருக்காங்க இல்லையா, விஜயலட்சுமி அப்படின்ட்டு, அவங்க பேசின வீடியோக்களை எடுத்து பகிருங்க, அதை பத்தி நீங்க பேசுங்க, அதை பத்தி கேள்வி எழுப்புங்க. கருணாநிதி அவர்களை பற்றி பேசினதுக்கு இதுதான் சரியான பதிலடியா இருக்கும்னு சொல்லி அவருக்கு 72 வயது மூளையில உதித்த ஒரு ராஜதந்திரம் அதை வந்து அவருடைய தோழர்கள் கிட்ட பகிர்றாரு. நம்ம லெவல்லாம் இந்த லெவல்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல ஷேர் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு மியூச்சுவல் ஷேரிங், அவ்வளவுதான் அது. இப்ப அது அவங்க பண்றது மூலமா என்ன நடக்கும், அது என்ன நடக்கும் அப்படின்ட்டு அந்த சொல்லப்பட்ட அந்த நடிகையே வந்து தொடர்ச்சியாக காணொலிகள் போட்டு பேச மக்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சுன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம். இப்போ விஜயலட்சுமி அவர்களை வச்சு நம்ம வந்து அட்டாக் பண்ணணும் அப்படின்ட்டு ஐயா சுபவீ அவர்கள் தலைமையில ஒரு பிளான் போடுறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய இயலாமையின் வெளிப்பாடு தானே. அவங்க கிட்ட வேற எந்த ஆயுதமும் இல்லை சண்டை போடுறது, அதனால இருக்கிறத வச்சு நம்ம ஏதாச்சும் முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அது அவங்களுடைய நிலை. அது என்ன பின்ன பதிலுக்கு என்ன அவங்களால வாங்க நம்ம வந்து ஒத்தைக்கு ஒத்த 234 தொகுதியிலையும் போட்டி போட்டு பாத்திரலாம், நானும் ஓட்டுக்கு ஒத்த பைசா தரமாட்டேன், நீ ஓட்டுக்கு ஒத்த பைசா தராத, நின்று பாத்திரலாமா, நானும் யார்ட்டையும் கூட்டணிக்கு போல, நீ யார்ட்டையும் கூட்டணிக்கு போவாத, அப்படியே சோடி போட்டு பாத்திரலாமா அப்படின்னாங்க அவங்களால சவால் விட முடியும். முடிஞ்சா விஜயலட்சுமிக்கு பதில் சொல்லு, இந்த மாதிரி தான் அவங்களால சவால் விட முடியும். இந்த வார்த்தையை ஐயா சுபவீ அவர்கள் சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக பதிலுக்கு எங்கிருந்து தெரியுமா கொண்டு வராங்க? பிரான்ஸ் தமிழச்சி அவர்கள்கிட்ட இருந்து கொண்டு வராங்க. ஏன்னா பிரான்ஸ் தமிழச்சி அவர்கள் தொடர்ச்சியாக ஐயா சுபவீ அவர்களே என்னன்னு தெரியலீங்க, நல்ல மனுஷனா தானே இருக்காரு. நானும் எல்லா ஆங்கிள்லையும் பாக்குறேன், ரொம்ப குணமான தங்கமான ரொம்ப பண்பான அருமையான ஒரு நல்ல அமைதியான மனுஷனா தான் இருக்காரு. ஆனா அவரை பிடிச்சி ஏன் இந்த அம்மா இந்த அட்டாக் பண்றாங்க அப்படின்ட்டு எனக்கு புரிய மாட்டேங்குதுங்க. ஒரு கவிதை, அந்த கவிதையை வந்து நான் உங்ககிட்ட ஏற்கனவே படிச்சு காமிச்சிருப்பாங்க, இருந்தாலும் நம்ம ஒரு தடவை படிச்சு காமிக்கிறத நம்ம நண்பர்கள் வந்து விரும்புவாங்க. என்னைக்குமே நான் வந்து ஒருத்தரை கேவலப்படுத்துறதுக்காக படிச்சு காமிக்க மாட்டேன், ஒரு விழிப்புணர்வுக்காக தான் அதை செய்வேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு கவிதைங்க. இந்த கவிதைக்கு விதை போட்டது யாருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது அந்த பாட்டுல வர மாதிரி அந்த சதிகாரன் யாரு அப்படின்னா வன்னிக்குட்டி. இதனடா புதுசா இருக்குது அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, ஐயா சுபவீ அவர்களுக்கு பர்த்டே, ஹாப்பி பர்த்டே சுபவீ ஐயா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு போய் டீசெண்டா போயிருந்தா பிரச்சனை இல்லை. இவர் என்ன பண்றாரு, அவர் வந்து மூளையை கசக்கி ஒரு கவிதையை வடிக்கிறாரு நம்ம வன்னிக்குட்டி சுபவீ அவர்களுக்காக. சுபவீ என்றால் பேரன்பு என்று பொருள், சுபவீ என்றால் கொள்கை என்று பொருள், சுபவீ என்றால் இனமானம் என்று பொருள், சுபவீ என்றால் நூலகம் என்று பொருள், அப்படி இப்படின்னு சொல்லி சுபவீ என்றால் பிரபாகரன் என்று பொருள் அப்படின்லாம் அந்த ரேஞ்சுக்கு வந்து வன்னிக்குட்டி என்ன பண்றாரு, அவருடைய பர்த்டேக்கு எழுதி தள்ளிடுறாரு. இதை பார்த்து அந்த அம்மா ட்ரிகர் ஆயிட்டாங்க. ட்ரிகர் ஆயிட்டு அதே நாள்ல பதிலடி தான் இந்த கவிதை. சுபவீ என்றால் திருமணம் கடந்த உறவு ஆதரவாளர் என்று பொருள், சுபவீ என்றால் போலி கருஞ்சட்டை வியாபாரி என்று பொருள், சுபவீ என்றால் பாலியல் பாலுறவு அத்துமீறல் கொள்கையாளர் என்று பொருள், சுபவீ என்றால் இனமான பொறுப்பின் அரண் என்று பொருள். இப்படியான ஒரு கவிதை வருவதற்காக விதை போட்டது யாருன்னா இந்த வன்னிக்குட்டி. அதனால வந்து சுபவீ அவர்களை கோபம் முதல்ல தமிழச்சி அவர்கள் மீது வருவதற்கு முன்பாக வன்னிக்குட்டி அவர்கள் மீது தான் வரணும். நான் உங்ககிட்ட கேட்டேன்னா இப்படி ஒரு கவிதையை என் பிறந்த நாள்ல, அதுவும் தலைவர் பிரபாகரனோட மேட்ச் பண்ணி எழுதுற அளவுக்கு நான் உங்ககிட்ட கேட்டேன்னா கௌரவம் கௌரவம்னு சொல்லி என் கௌரவத்தை நாட்டிச்சிட்ட பாத்தியா அப்படின்னு சொல்லி நீங்க கண்டிக்கணும் ஐயா வன்னிக்குட்டி அவர்களை. இது வந்து சிம்பிள் தான். இன்னும் பல விஷயங்களை வந்து ஐயா சுபவீ அவர்களை பற்றி அங்க தமிழச்சி அவர்கள் எழுதிட்டு இருக்கிறாங்க. ஏன்னே புரிய மாட்டேங்குதுங்க. பார்க்க அவ்வளவு இன்னசென்ட்டான ஆளா இருக்காரு, அவரை போய் ஏன் இப்படி எழுதுறாங்கன்னு புரிய மாட்டேங்குது. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், ஐயா சுபவீ அவர்கள் பேச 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 நான் ஆதங்கப்பட்ட ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். ஐயா கருணாநிதி அவர்களை வந்து யாராச்சும் கேவலப்படுத்திட்டாங்க பேசிட்டாங்க அப்படின்னு உடனே அதுக்காக கொந்தளிச்சு பேசுறதுக்கும் அதுக்காக எதிர்வினை ஆற்றுறதுக்கும் நீங்க இருக்கிறீங்க. ஆனா உங்களை பத்தி எவ்வளவு கேவலமா யாருன்னா பேசினாலும், உங்களை பத்தி ரொம்ப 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 தரக்குறைவா அசிங்கமா பேசினாலும் உங்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு திமுக யாருமே இல்லையே. திமுகக்காக நீங்க இருக்கிறீங்களே, உங்களுக்காக திமுக என்னைக்காச்சும் இருக்குதா? உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், தெரியாத விஷயம் ஒண்ணும் இல்லை. இந்த நாஞ்சில் சம்பத் அப்படின்ற ஒரு நபர் ஏற்கனவே அந்த வீடியோ போட்டு நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அதை நீங்க ஒரு தடவை இந்த வாட்டி நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
வேற சுபவின்னு ஒரு பையன் ஆட்காட்டி ராஸ்கல்.
இந்த வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னு நீங்களே நூல் பிடிச்சி யோசிச்சு பாருங்கய்யா. அப்படிப்பட்ட வார்த்தையை சொன்ன நபரை இன்னைக்கு கூட வச்சுக்கிட்டு கும்மி அடிச்சிட்டு இருக்குது திமுக. என்னைக்காச்சும் ஒரு நாள் எங்க ஐயா சுபவீ இவ்வளவு பெரிய மனுஷன், அவரை பார்த்து இந்த வார்த்தை பேசினியப்பா, இது நியாயமான ஒரு வார்த்தை கூட இருந்தவங்க கேட்டிருப்பாங்களா ஐயா? கேட்கல. சரி சுபவீ ஐயா, நீங்க ஐயா கருணாநிதி அவர்களுக்காக பேசிட்டீங்க. கருணாநிதி அவர்களை விட மதிப்பு மிக்கவர், மரியாதை மிக்கவர் தானே கருஞ்சட்டைகளுக்கு மரியாதைக்குரிய மானமிகு ஆசிரியர் வீரமணி அவர்கள். அந்த மானமிகு ஆசிரியர் வீரமணியை பத்தி இந்த நாஞ்சில் சம்பத் சொன்னது என்ன?
அதுல பேச வர்றார் வீரமணி. அவன் நிரோத்து கம்பெனிக்கு விளம்பரம் கொடுக்க சொன்னாலும் கொடுப்பான், ரூபா கொடுத்தா.
நாஞ்சில் சம்பத் சொன்ன இந்த தகவல் தவறான தகவல் என்று நான் சந்தேகப்படுகிறேன். அப்படி கூட பண்ணிடுவாங்களா காசு கொடுத்தா? எனக்கு இதுல நம்பிக்கை இல்லைங்க. இந்த கூற்றில் எனக்கு உடன்பாடு கிடையாது. அப்போ ஒரு தவறான தகவலை அவரை அவதூறு செய்ய வேண்டும், கொச்சைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு மானமிகு ஆசிரியர் வீரமணியை பத்தி பேசின இந்த நாஞ்சில் சம்பத்தை பத்தி என்னைக்காச்சும் நீங்க கண்டிச்சிருக்கிறீங்களா? என்னைக்காச்சும் வந்து மானமிகு ஆசிரியர் வீரமணி கூட இருக்கிறவங்க கண்டிச்சிருக்கிறாங்களான்ற ஒரு கேள்வி எனக்கு வருதுங்கய்யா. அப்போ மத்தவங்களெல்லாம் பத்தி பேசும்போது அவங்களுக்காக நிக்கிறதுக்கு எங்க ஐயா சுபவீ இருக்காரு, எங்க ஐயா சுபவியை பத்தி இவங்க எல்லாம் இப்படி பேசிருக்க, அறிவாலய வாசல்ல இருக்கிற பிச்சைக்கார பையன் அப்படின்னு சொல்லி எச் ராஜா பேசினப்ப அதுக்கு என்னைக்காச்சும் திமுக காரங்க யாராச்சும், ஏய் எங்க ஐயா சுபவீ எங்களுக்கு எதுவா இருந்தாலும் வந்து முன்னாடி நிப்பாருடா, அவரால் 24 மணி நேரம் கூட வெயிட் பண்ண முடியாதுடா, அவர் வந்து அப்படி கொந்தளிப்பாருடா, அப்படிப்பட்ட எங்க ஐயா சுபவியை பத்தி இப்படி சொல்லிட்டியா நீன்னு சொல்லி எந்த திமுக காரங்களாச்சும் கேட்டாங்களா ஐயா? நாதியத்து போயிட்டீங்களா நீங்க? அப்படி நினைக்காதீங்க. ஒத்தையாளா கத்திக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்காக யாரும் இல்லைனாலும் நான் ஒரு ஆள் நிற்பேங்கய்யா. நான் ஒரு ஆள் நின்று கேள்வி கேட்பேன். நான் நாஞ்சில் சம்பத்தையும் கண்டிக்கிறேன். இந்த 2 நாளா எங்க ஐயா சுபவியை போட்டு இந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்களே, உங்களையும் கண்டிக்கிறேன். அவர் சொல்லாததெல்லாத்தையும் நீங்களா நம்பிக்கிட்டு அவரு அப்புறம் அவரை நாங்க அப்படி நினைச்சோம், நாங்க இப்படி நம்பிட்டு இருந்தோம், அவரை மானம் உள்ளவர்னு நம்பிட்டு இருந்தோம். மூட நம்பிக்கை.
இதெல்லாம் மூட நம்பிக்கை. எங்க ஐயா சுபவியை பற்றி நீங்கள் இந்த மாதிரி நம்பக்கூடாது. அவர் எந்த இடத்திலும் உங்களை அவ்வாறு நம்ப சொல்லவில்லை என்று மீண்டும் இந்த இடத்தில் நான் பதிவு செய்கிறேன். அப்புறம் ஐயா, எல்லாத்தோட முக்கியமா ஒரு விஷயம், அது வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து கலாய்க்கிறதுக்காக சில பேர் சொல்றாங்களா இல்ல நிஜமாவே உங்க ரசிகர்களான்னு தெரியலீங்கய்யா. இந்த கதை சொன்னார்ல அண்ணன் சீமான் அவர்கள், ஒரு காட்டுக்குள்ள ஒரு வயசான அந்த கதை சொன்னப்ப நீங்க வந்து உங்க சேனல்ல உட்காந்து அந்த கதையை மீண்டும் ஒரு முறை முழுமையா நேரேட் பண்ணி உங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருந்தீங்க. அப்போ கூட நிறைய பேர் வந்து சீமான் அவர்கள் சொல்லி கேட்டதை விட ஐயா சுபவீ அவர்களுடைய டோன்ல சொல்லி கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, நல்லா இருந்துச்சுங்கய்யா அப்படின்னு சொல்லி ஃபீட்பேக்லாம் கொடுத்துருந்தாங்க. 5 ஸ்டார் ரேட்டிங்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க அந்த கதைக்கு. அந்த மாதிரி இந்த மேடை இப்ப நீங்க ஒரு மணி நேரம் பேசின மேடையில பல பேர் ஆவலா எதிர்பார்த்தாங்களாம் ஐயா. அதாவது அந்த பாட்டு பாடினாங்கல்ல, அந்த பாட்டையும் நீங்க அதே மாதிரி பாடி காட்டி கண்டனத்தை தெரிவிச்சிருப்பீங்க. உங்களுடைய குரல்ல உங்களுடைய வெர்ஷன்ல பாடிட்டு இப்படிலாம் பாடுறது தப்பு, பாத்தீங்களா எப்படிலாம் பாடுறாங்க அப்படின்றத நீங்க வந்து அந்த இடத்துல பதிவு பண்ணிருப்பீங்க அப்படின்னு சொல்லி பல பேர் எதிர்பார்த்ததாகவும், அந்த ரசிகர்களை வந்து நீங்க கடைசி வரை ஏமாற்றத்தில் கைவிட்டு விட்டதாகவும் பேசிக்கிறாங்க ஐயா. அந்த மனக்குறை எனக்கும் இருக்கு. ஏன்னா நம்ம கண்டனம் தெரிவிக்கும் போது இம்பேக்ட்ஃபுல்லா தெரிவிக்கணும். அந்த ஒரு பாயிண்ட்டை மிஸ் பண்ணிட்டீங்களோ அப்படின்னு தோணுது. மற்றபடி நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லிக்கிறேன், சும்மா சும்மா பிடிச்சி எங்க சுபவீ ஐயாவை யாரும் திட்டிட்டு இருக்காதீங்க. அவர் கிளைம் பண்ணிக்காததெல்லாம் நீங்களா நினைச்சுக்கிட்டு நாங்கள் அவரை பத்தி அப்படி நினைச்சோம் இப்படி நினைச்சோம், பார்த்தா இப்படி இருக்காரு அப்படி இருக்காருன்ட்டு எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளுங்கள், ஏமாற்றம் அடையாமல் இருப்பீர்கள். சுபவீ ஐயாவா அவரு அப்படித்தான் உடுப்பா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல போங்க, கூலா இருப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.